வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் கார்னி போட்டு அந்த ஒரு கையெழுத்தால் அமைச்சர் எடுத்த அதிரடி முடிவு. இது ஒருபோதும் நடக்காது என பிரதமருக்கு பகிரங்க எச்சரிக்கை. கனடா அரசியலில் பூகம்பம். பொருட்களை வாங்கிவிட்டு நடக்கும் நூதன மோசடி. கனேடிய பொதுமக்களுக்கு போலீசார் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். இலவசமின்றி நம்பி ஏமாந்த கனடா நபர். கனடா ஊனமுற்றோர் நலத்திட்டத்தில் நடந்த குளறுபடி. கனடா அரசின் புதிய திட்டம் ஏழைகளை ஏமாற்றும் வேலியா? எழுப்பப்படும் கேள்விகள். கனடா துறைமுகத்தில் மிகப்பெரிய போதைப்பொருள் வேட்டை. 200 கிலோகிராம் எடையுள்ள கொக்கைன் மீட்பு. கனேடிய பாஸ்போர்ட் மட்டும் போதாது. 2026ஆம் ஆண்டு முதல் வரும் பாரிய மாற்றம். மாணவர்களை கலங்க வைத்த அறிவிப்பு. கனடா அரசு எடுக்க இருக்கும் முடிவு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா அரசியலில் பரபரப்பான திருப்பம் நிகழ்ந்துள்ளது. நவம்பர் 27 அன்று பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அல்பர்டா முதல்வர் டேனியல் சிமித் ஆகியோர் மேற்கு கடற்கரைக்கு புதிய தனியார் எண்ணெய் குழாய் அமைப்பதற்கான வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இது பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் என கார்னியும் இது ஒரு புதிய துவக்கம் என சிமித்தும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் முதல்வர் ஜேசன் ஹெனி இதை வரவேற்றுள்ளார். ஆனால் இந்த முடிவை எதிர்த்து மத்திய அமைச்சர் ஸ்டீபன் கில்போல்ட் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மிக முக்கியம் என்று கூறிய அவர் இந்த ஒப்பந்தத்தை கடுமையாக எதிர்ப்பதாக அறிவித்துள்ளார். அதேவேளை பிரிட்டிஷ் கொலம்பியா முதல்வர் டேவிட் டெபி பழங்குடியினரின் ஆதரவில்லாத இந்த திட்டம் கவலை அளிக்கிறது என்று இது உண்மையான வளர்ச்சியிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதாகவும் சாடியுள்ளார். மிக முக்கியமாக கோஸ்டல் ஃபர்ஸ்ட் நேஷன் தலைவர் மர்லின் ஸ்லிட் எண்ணெய் டேங்கர் தடையில் விலக்கு அளிப்பதை ஏற்க முடியாது, இந்த திட்டம் ஒருபோதும் நடக்காது என எச்சரித்துள்ளார். சியாரா கிளப் கனடா மற்றும் ஸ்டாண்ட் எர்த் போன்ற அமைப்புகளும் உலகம் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை விட்டு விலகி செல்லும் நிலையில் புதிய குழாய் அமைப்பதற்கு பொருளாதார அடிப்படை இல்லை என்று கூறியுள்ளன. கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அல்பர்டா முதல்வரிடையே முக்கிய எரிசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் அமைச்சர் கில்போர்ட் ராஜினாமா செய்திருப்பது தற்போது அந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக பல எதிர்ப்புகளும் கிளம்பியிருப்பது மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வின்சென்ட் நகரில் போலிப்பண மோசடியில் ஈடுபட்டதாக அடையாளம் காணப்பட்ட 47 வயது நபருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 5 முதல் 20ஆம் தேதி வரை சந்தேக நபர் 4 பெரிய கடைகளில் போலி பணத்தில் பொருட்களை வாங்கியுள்ளார். பின்னர் அந்த பொருட்களை திருப்பிக் கொடுத்து உண்மையான பணத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் போலி பணத்திலேயே பொருட்களை வாங்கியுள்ளார். சந்தேக நபர் மத்திய கிழக்கு தோற்றத்தை உடையவர் என்றும் 5 அடி 5 அங்குல உயரமும் மெலிந்த தேகம் மற்றும் நீண்ட பழுப்பு நிற முடி கொண்ட இவர் தற்போது கிரேட்டர் டொரண்டோ ஏரியா பகுதியில் இருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். இவர் மீது போலி பணம் வைத்திருத்தல் மற்றும் 5000க்கும் குறைவான மோசடி குற்றச்சாட்டுகள் உள்ளன. இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் பைனான்சியல் கிரைம்ஸ் யூனிட்டை 519 255 6700 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை 519 258 8477 என்ற எண்ணிலோ தொடர்பு கொள்ளலாம்.
வான்கூவர் தீவைச் சேர்ந்த அரிஸ் பார்க்கர் கனடா ஊனமுற்ற நலத்திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முயன்றபோது கடும் அதிர்ச்சியடைந்துள்ளார். மாதம் 1483 வருமானத்தில் வாழும் இவர் குடும்ப மருத்துவர் இல்லாததால் விண்ணப்பத்துக்கு தேவையான டிசபிலிட்டி டேக்ஸ் கிரெடிட்டை பெற $348 வரை செலவிட நேர்ந்துள்ளது. அரசு நியமித்த இன்க்ளூஷன் கனடா என்ற நேவிகேட்டர் சேவையை அணுகிய போது அவர்கள் அரிஸ் பார்க்கரை அபிலிட்டி டாக்ஸ் மற்றும் பெனிபிட்ஸ் 2 என்று கட்டணம் வசூலிக்கும் தனியார் நிறுவனங்களுக்கு வழிகாட்டினர். அங்கு $149 கட்டணம் செலுத்தியும் முழு சேவை கிடைக்கவில்லை. மேலும் தனது மருத்துவ அறிக்கையை ஏஐ தொழில்நுட்பம் நிரப்பியதாக பார்க்கர் சந்தேகித்தார். ஆனால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் இதை மறுத்து மருத்துவர் மேற்பார்வையில் எழுத்துப்பிழை திருத்தவே ஏஐ பயன்படுத்துவதாக கூறியுள்ளனர். மாதம் அதிகபட்சம் $200 மட்டுமே தரும் இத்திட்டத்துக்கு ஏழைகள் இவ்வளவு செலவு செய்வது நியாயமற்றது என ஊனமுற்ற நல ஆர்வலர் ஹாப்ரியல் பீட்டர்ஸ் விமர்சித்துள்ளார். விண்ணப்ப செலவை ஈடுகட்ட $150 வழங்க அரசு 2025 பட்ஜெட்டில் திட்டமிட்டிருந்தாலும் அதை பெறும் வழிமுறை இன்னும் தயாராகவில்லை. அந்த நபரின் புகாரை அடுத்து அந்த நபர் செலுத்திய கட்டணத்தை திரும்பத் தருவதாக கூறியதுடன் இனி கட்டணம் வசூலிக்கும் வெளியார் சேவைகளை யாருக்கும் பரிந்துரைக்கப் போவதில்லை என்றும் இன்க்ளூஷன் கனடா உறுதியளித்துள்ளது. வான் நகரில் வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்து ஒன்றில் பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வியாழக்கிழமை அன்று இரவு சுமார் 7:22 மணியளவில் ஹைவே 7 மற்றும் ஸ்லிங்டன் அவென்யூ சந்திப்பில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த இடத்தில் டிராக்டர் டெய்லர் வாகனம் மோதியதில் பாதசாரி ஒருவர் சிக்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட பாதசாரி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டதாக யோர்க் ரீஜனல் துணை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்தவுடன் சாரதி சம்பவ இடத்தில் இருந்தாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் சம்பந்தப்பட்ட வாகனத்தையும் அதன் சாரதியையும் பின்னர் கண்டுபிடித்து விட்டதாக யோர்க் ரீஜனல் போலீஸ் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்த விசாரணைக்காக அந்த சந்திப்பு அனைத்து திசைகளிலும் மூடப்பட்டது. சாஸ்கேச்சுவனில் கடந்த 8 நாட்களில் 8 சாலை விபத்து மற்றும் உயிரிழப்புகள் நிகழ்ந்துள்ளன. நவம்பர் மாதத்தில் மட்டும் விபத்துகள் 175% அதிகரித்துள்ள நிலையில் ஜனவரி 1 முதல் இதுவரை நடந்த 89 விபத்துகளில் 94 பேர் பலியாகியுள்ளனர். இதில் 11 உயிரிழப்புகள் இந்த மாதம் மட்டுமே நடந்துள்ளன. உயிரிழப்புகள் குடும்பங்களை வெகுவாக பாதிப்பதாக RCMP அதிகாரி ஜேசன் ஷுவர் தெரிவித்துள்ளார். விபத்துகளில் கிட்டத்தட்ட 50% சீட் பெல்ட் மற்றும் ஹெல்மெட் அணியாததாலேயே நிகழ்ந்துள்ளன. அதிவேகம், போதை மற்றும் கவனக்குறைவும் முக்கிய காரணங்களாக உள்ளன. குளிர்காலம் மற்றும் விடுமுறை காலம் நெருங்குவதால் வானிலை மற்றும் ஹைவே கொட்லைனை சரிபார்த்து வாகனத்தில் பனி இல்லாமல் எமர்ஜென்சி கிட்டுடன் தயாராக இருக்குமாறு CAAவின் ஏஞ்சல் பிளேர் வலியுறுத்தியுள்ளார். பெரும்பாலான விபத்துகள் தடுக்கக்கூடியவையே. எனவே பொதுமக்கள் சீட் பெல்ட் அணிந்து போதை மற்றும் கவனக்குறைவு இல்லாமல் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுமாறு RCMP கேட்டுக் கொண்டுள்ளது.
கனடாவின் ஒன்டாரியோவில் பிக்கரிங் சிட்டி சென்டர் மாலில் உள்ள லென்ஸ் கிராஃபிக்ஸ் கடையில் $30,000 மதிப்புள்ள 60க்கும் மேற்பட்ட டிசைனர் சன்கிளாசஸ் 3 பெண்களால் திருடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து விசாரித்த போலீசார் அக்டோபர் 26 அன்று டொரண்டோவின் டண்டாஸ் ட்ரெயின் வெஸ்ட் மற்றும் ஸ்காட்லண்ட் ரோட் பகுதியில் நடத்திய சோதனையில் $20,000 மதிப்புள்ள பொருட்களை மீட்டனர். இது தொடர்பாக டொரண்டோவைச் சேர்ந்த 33 வயதான ஹரோலின் வெனிசா வெய்கர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அடையாளம் காணப்பட்ட ஏனைய சந்தேக நபர்கள் சரணடையுமாறு போலீசார் கோரியுள்ளனர். கனடாவின் வான்கூவர் துறைமுகத்துக்கு பனாமாவிலிருந்து வந்த கப்பலொன்றில் பெரும் போதைப்பொருள் வேட்டை நடத்தப்பட்டுள்ளது. கனேடிய எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் மோப்ப நாய்களின் உதவியுடன் நடத்தப்பட்ட சோதனையில் சிவப்பு திரவம் அல்லது பெயிண்ட் நிறப்பொருள் நிரப்பப்பட்டு கண்டெய்னருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 78 கொகைன் கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றின் மொத்த எடை 204.5 கிலோகிராம் ஆகும். இதுகுறித்து கருத்து தெரிவித்த கனேடிய எல்லை பாதுகாப்பு முகவர் நிறுவனத்தின் பசிபிக் பிராந்திய இயக்குநர் நீனா பெட்டல், அமைப்பு சார்ந்த குற்றங்களை தடுப்பதில் இது ஒரு முக்கிய நடவடிக்கை என்றும் காவல்துறையினரான கூட்டு முயற்சியால் இந்த போதைப்பொருள் சமூகத்துக்கு செல்வது தடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தற்போது இந்த கொகைன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் கனேடியர்கள் முறையான அனுமதி இல்லாமல் பிரித்தானியாவுக்குள் நுழைய முடியாது. கனேடியர்கள் முன்கூட்டியே எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் என்ற அனுமதியை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். இதற்கான கட்டணம் 30 கனேடிய டாலர்களாகும். பயணிகள் இந்த அனுமதியை UK ஏட்ட ஆப் மூலமாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ விண்ணப்பித்து பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் முக்கிய குறிப்பு, கனேடிய மற்றும் பிரித்தானிய இரட்டை குடியுரிமை வைத்திருப்பவர்களுக்கு இந்த ETA விதி பொருந்தாது. அதற்கு பதிலாக அவர்கள் பயணம் செய்யும் போது தங்களுடைய பிரித்தானிய பாஸ்போர்ட் அல்லது சர்டிபிகேட் ஆஃப் என்டைல்மெண்ட் என்ற ஆவணத்தை கண்டிப்பாக கையில் வைத்திருக்க வேண்டும். மொன்றியல் பயணிகளுக்கு அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணியாளர் சங்கம் டிசம்பர் 9, 2025 முதல் ஜனவரி 11, 2026 வரை மேலதிக நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளது. பேருந்து மற்றும் மெட்ரோ சேவைகள் தொடர்ந்து இயங்கும் என்று STM கூறியுள்ளது. ஆனால் வேலை நிறுத்தம் நீண்ட நாட்கள் நடப்பதால் சேவையில் உள்ள வாகனங்களின் எண்ணிக்கை குறைந்து பயணத்தில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பராடிரான்சிட் சேவைகள் இதனால் பாதிக்கப்படாது. வேலை நிறுத்தத்தின் போது வழங்கப்பட வேண்டிய அத்தியாவசிய சேவைகளை தீர்மானிக்க நிர்வாக தொழிலாளர் தீர்ப்பாயத்தில் விசாரணை நடக்கவுள்ளது. ஏற்கனவே இந்த மாதம் பராமரிப்பு ஊழியர்கள் ஒரு வேலை நிறுத்தத்தை நிறுத்தி வைத்திருந்தனர். அக்டோபர் 31 ஓட்டுநர்களின் வேலை நிறுத்தத்தால் சேவை முடங்கியது. ஆனால் நவம்பர் 15, 16ஆம் தேதிகளில் நடக்கவிருந்த வேலை நிறுத்தம் தற்காலிக ஒப்பந்தத்தால் கைவிடப்பட்டது. தற்போது பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இந்த தகவல் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கனடா அரசு சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி அனுமதிகளின் எண்ணிக்கையை குறைக்க அதிரடியாக முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. வெளியிடப்பட்ட தகவலின்படி வருகின்ற 2026ஆம் ஆண்டில் மொத்தம் 4,08,000 வெளிநாட்டு மாணவர்களுக்கு மட்டுமே கல்வி அனுமதிகள் வழங்கப்பட உள்ளன. 2026ஆம் ஆண்டுக்கான மொத்த இலக்கான 4,08,000 அனுமதிகளில் புதிதாக கனடாவுக்கு வரும் சர்வதேச மாணவர்களுக்கு 1,55,000 அனுமதிகள் மட்டுமே வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 2,53,000 அனுமதிகள் ஏற்கனவே கனடாவில் கல்வி பயின்று வரும் மாணவர்களின் விசா நீட்டிப்பு மற்றும் மீண்டும் கனடாவுக்கு திரும்பும் மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி அனுமதிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட தொடர்ந்து குறைக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் 2025ஆம் ஆண்டை விட 2026ஆம் ஆண்டில் சர்வதேச மாணவர்களுக்கான கல்வி அனுமதிகள் 7% குறைக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.